சிந்திக்கலாம் வாங்க. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அயன சயன போகத்தை தருகின்ற சுக்கிராச்சாரியார். இவர் அசுரகுல தலைவர், அவரு தேவகுரு தலைவர். இவங்க எதுக்கு இந்த வேலையை பண்ணாங்க? இப்ப அம்மா சொல்லிட்டாங்க, பாற்கடல்ல கடைஞ்சா அமுதம் கிடைக்கும், அது சாப்பிடணும்னு நினைச்சாங்க. எதுக்காக அமுதம் சாப்பிடணும்னு நினைச்சாங்கன்னா, சாவாம இருக்கணும், உயிர் போகவே கூடாது, எப்பவுமே வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும், எப்பவுமே வாழ்ந்து கொண்டே இருக்கணும், இளமையாகவே இருக்கணும். அதுக்கு அமிர்தம். இறப்பே கிடையாது. அதுக்கு முன்னாடி இறப்பு இருந்துச்சு. எதனால? இப்ப ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கினான்னு சொன்ன பாருங்க. அப்ப வெட்டிக்கினதுக்கு அப்புறம் மிருத்து சஞ்சீவினின்னு ஒரு இதுவை கண்டுபிடிச்சு, மந்திரத்தை கண்டுபிடிச்சு, அந்த மந்திரத்தை வைத்து இவர்களை உயிர்ப்பித்தான். யாரு? நம்ம சுக்கிராச்சாரியர். மிருத் சஞ்சீவினி. மிருதுன்னா மரணம், அமிர்தம், அமிர்தம்னா அது அமுதம், அமிர்தம்னா மரணம் இல்லாத வாழ்வு, மிருதுனா மரணம் அர்த்தம். இந்த மிருதத்தை அந்த மரணத்தை வெல்லுகின்ற சஞ்சீவியான ஒரு மந்திரத்தை கற்று வைத்துக் கொண்டு செத்தவனை உயிர்ப்பித்தார்கள். அது சுக்கராச்சாரியாருடைய அந்த ஞான அருளால அவர் கற்றுக்கொண்ட அந்த மந்திரத்தால. அது தேவர்களுக்கே தெரியாது. அதனால தேவர்களுடைய தலைவனான தேவகுரு நம்ம செத்தவனை உயிர்ப்பிக்கணும், அது வேணாம், அது அசுரருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம சாகவே கூடாது. அதுக்கு மருந்து எங்கடா இருக்குதுன்னா பாற்கடல்ல இருக்குது. அதுதான் அமிர்தம். அந்த அமிர்தத்தை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா நமக்கு இறப்பே கிடையாது. அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் சண்டை போட்டுட்டே இருக்கலாம், எப்போ அவனை காலி பண்ணிடலாம்.
தண்ணி ஏதோ கொடுங்க அவருக்கு.
இந்த எண்ணத்துலதான் அவங்க வராங்க. ஆனால் வெறும் தேவர்களால் மட்டுமே பாற்கடலை கடைய முடியவில்லை.
கொடுக்குறீங்களா? தண்ணி ஊற்றி கொடுங்க.
தண்ணி கொடுமா, தண்ணி. பாற்கடலை கடைவதற்கு அவங்களுக்கிட்ட மட்டுமே பவர் இல்லை, ஏன்னா ஆள் பலம் நிறைய வேணும். அதனால ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க, தொகுதி உடன்பாடு. அரசியல் இப்ப என்ன பண்றாங்க, முந்தா நேற்று வரைக்கும் திடீர்னு இருப்பாங்க. எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் இவர் மாலை எடுத்து போய் போடுவார், சால்வை எடுத்து போய் போடுவாரு, ரெண்டு பேருக்கும் ஒரு தொகுதி உடன்பாடு வந்துடும். அது மாதிரி தேவர்களும் அசுரர்களும் உடன்படிக்கை அப்படியே அது இது திறந்து. தேவர்களுக்கும் அசுரருக்கும் ஒரு உடன்பாடு, தொகுதி உடன்பாடு. எப்பா அமிர்தம் கடையணும், அதுக்கு பாற்கடலை கடையணும், அதுக்கு மந்தரகிரி மலையை வந்து மத்தாக வைக்கணும்.
நீங்கள் போய் ஊற்றி கொடுங்க.
மந்தரகிரி மலை மத்து எது? ஒரு மலை, இமயமலை மாதிரி பெரிய மலை.
அந்த மந்திரகிரி மத்த மலையாக வைத்து இதை கடையணும்னா ஒரு கயிறு வேணும். எல்லாரும் வீட்டுல இப்ப இது தயிர் கடைவீங்க, மோர் கடிச்சிருப்பீங்க பார்த்துட்டு. நம்ம கிட்ட மத்து இருக்குது, கயிறு நம்மளே ஒரு கயிறு உருவாக்கிக்கிறோம். இப்போ பாற்கடல் எவ்வளவு பெரிய கடல், நம்முடைய உலகத்திலேயே முக்காபாகம் கடல். இவ்வளவு உலகம் இருக்குது, அதாவது பூமி இருக்குது, முக்காபாகம் கடல்னா அப்ப இது மாதிரி 3 மடங்கு கடல். அப்ப பாற்கடல் எப்படி இருக்கும்? 7 கடல் இருக்குதான் சொன்னான். பாற்கடல் இதை விட பெருசு. அப்ப இந்த கடல்ல அடியில இருக்கிற அமிர்தத்தை வர வைக்கணும், இதை கடையணும். அந்த மந்திரகிரி மலையை மத்தாக வாசுகி என்கின்ற நாகத்தை அந்த மலையை சுத்தி வரணும்னா வாசுகின்ற நாகம் தான் அவ்வளவு பெரிய சைஸ் இருக்குது. நாகங்களுக்கெல்லாம் தலைவி அதுதான். ஆதிசேஷன் மாதிரி அது ஒரு வாசுகி என்கின்ற ஒரு நாகத்தை கயிறாகவும், இப்போ அடியில மண் இருக்கும் கடல்ல, இல்ல பாறை இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும். கடை கடை இப்ப போர் போட போட போயினே இருக்குது. அது மாதிரி கடை கடை உள்ள போயிடுச்சுன்னா, அதனால திருமால் என்ன பண்றாரு, நான் வந்து கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மத்தை போய் தாங்கிக்கிறேன் அப்படின்னு அவர் கூர்ம அவதாரம். கூர்மம்னா என்ன? ஆமை. ஆமை ஓட்டு கீழே வச்சுட்டு அதுக்கு மேல மந்திரகிரி மலையை வச்சுட்டு வாசுகி என்கின்ற பாம்பை கயிறா வச்சுட்டு இதை கடையத்துக்கு ஒரு திட்டம் போட்டுட்டாங்க. யாரு? தேவர்கள். அசுரர்களை உடன்படிக்கைக்கு கூப்பிட்டாங்க. இவங்க உஷாரா தேவர்கள், நாங்க வால் பக்கம் நிக்கிறோம்பா, நீங்க அசுரர்கள்லாம் தலை பக்கம் போங்க, ஏன்னா தலை பக்கம் தானே விஷம் வரும். அதனால பாதுகாப்பாக தலை பக்கம் அவர்களை, யாரு, அசுரர்களை கடைவதற்கு ஏற்பாடு செய்து தேவர்கள் எல்லாம் வால் பக்கம் நின்று 2 பேரும் கடையிறாங்க. இது என்னைக்கு தொடங்கினாங்க தெரியுமா? ஒரு தசமி திருநாள் அன்று. தசமி அன்னைக்கு பாற்கடலை கடையிறாங்க. கடையிறான் கடையிறான், ராத்திரிலாம் கடையிறான். யாரு? ஒரு பக்கம் அசுரர்கள், ஒரு பக்கம் தேவர்கள். ஒன்னும் வரல. அதுக்கப்புறம் தசமிக்கு அடுத்தது என்ன நாள்? 11வது நாள்மா, அது பேர் என்ன?
ஏகாதசி.
ஏகாதசி. ஏகாதசி அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடையை கடையை பார்த்தா அதுக்கு கருப்பா உள்ள இருந்து ஏதோ கிளம்புது போக மாதிரி. பார்த்தா விஷம். இவங்க எதிர்பார்த்தது அமிர்தம், ஆனால் கிடைச்சது பிள்ளையார் பிடிச்ச குரங்கா முடிஞ்சிடுச்சுவாங்களே அது மாதிரி எதிர்பார்த்தது அமிர்தம், அங்க கிடைத்தது விஷம். அந்த ஆலகாலத்து, அதாவது கடல்ல இருந்து ஒரு விஷம் வந்துருச்சு. இந்த சும்மா போட்டு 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 அந்த பாம்பை கடைஞ்சா என்ன ஆகும்? அது அதுக்கு தாங்க முடியல, அது ஒரு விஷத்தை கக்குச்சு. பாம்பு கிட்ட என்ன இருக்குது? விஷம் தானே இருக்குது. அந்த வாசுகி நாகமும் ஒரு விஷத்தை கக்குச்சு. கடல்ல இருந்து தோன்றது அமிர்தம் இல்ல, விஷம். இங்க ஒரு விஷம், அங்க ஒரு விஷம்.
ஆலம் பிளஸ் ஆலம், அதுக்குதான் ஆலகாலம். விஷம் பிளஸ் விஷம், விஷம் ஸ்கொயர், என்ன பாய்சன் ஸ்கொயர். ரெண்டு விஷம் ஒரே இடத்துல தோன்றிடுச்சு. என்ன ஆகும்? திருமாலு அதுக்கு முன்ன வெள்ளை வெள்ளையேன்னு இருந்தாரு. யாரு? பெருமாள். அந்த விஷத்தை அவர் மேல பரவன உடனே கண்ணங்கரையும் ஆயிட்டார். ஓடுறாரு ஒரு பக்கம் அவரு, தேவர்கள் ஒரு பக்கம் ஓடுறான், ஐயோ ஐயோ விஷம் விஷம்னு. அசுரர்கள் ஒரு பக்கம் ஓடுறான், எல்லாரும் ஓடுறான். அடடா, நம்ம சிவபெருமானை ஐடியா கேட்காம இந்த வேலையை செஞ்சுட்டோமே, இப்ப நமக்கு யார் ஆதரவு? அவர் தான் ஆதரவுன்னு சொல்லிட்டு அப்பதான் சிவபெருமானுடைய எண்ணம் வருது. எல்லாரும் சிவபெருமான் இருக்கின்ற அந்த கைலையங்கிரிக்கு ஓடுறான். நந்தி தேவர் இவங்க வர வேகத்தை பார்த்தோன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அங்க என்னமோ நடந்துருக்குது. விஷம் பின்னாடி துரத்தின்னு வருது. அது புகையாக, கருநீல புகையாக இவர்களை தாக்க ஓடியாருது. இதுல இருந்து மயக்கம் போட்டவங்க எத்தனையோ பேரு என்ன ஓடி வராங்க. எல்லாரும் நந்தி தேவர்கிட்ட வந்து நாம நீ சொல்லாத ஓடு அப்படின்னு. நந்தி தேவரை தாண்டி எந்த விஷமும் உள்ள போகாது. எல்லாரும் சிவபெருமானுடைய திருவடியில போய் உழறாங்க. இன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு அவர் என்ன பண்ணாரு, அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்படின்னு சொல்லி இவங்களை எல்லாம் இருக்க சொல்லிட்டு மறுநாள் 12வது நாள் என்ன துவாதசி.